மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, என்ன ஒரே டல்லா இருக்கீங்க, என்ன விஷயம்?
அட அதை ஏன் தினேஷ் கேட்குற, காலைல அவசர அவசரமாக டைம் ஆயிடுச்சுன்னு வண்டி எடுத்துட்டு வேலைக்கு போகலான்னு வந்தேன்.
ம்
திடீர்னு வந்து டிராஃபிக் போலீஸ் நிறுத்திட்டு ஸ்டிக்கரை பிரிங்க இதை பிரிங்கன்னு வண்டியை வேற சுற்றி சுற்றி பார்த்து டைம் நிறைய வேஸ்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. எதுக்குங்க நான் விருப்பப்பட்டு நான் ஒட்டி வச்சிருக்கேன், அதை எதுக்குங்க பிரிக்கணுன்றீங்க, என் வண்டி அது அப்படின்னு சொல்கிறேன். அவங்க ஏதோ ரூல்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு, ரொம்ப தலைவலியா இருக்கு. உங்க வண்டியில அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கா?
இருங்க இருங்க இருங்க, ஏன் உள்ள டென்ஷன் ஆகுறீங்க? ஒரு கவர்மெண்ட் எதுனா ஒரு ரூல்ஸ் போடுறதுன்னா அது நம்ம நல்லதுக்காக தான் இருக்கும். என்னன்னா இந்த நம்பர் பிளேட்லாம் வருதுல்ல, ஒவ்வொரு வண்டி நம்பர் பிளேட்ல வந்து அன்னெசரியா வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து தலைவர்கள் போட்டோ வச்சிருப்பாங்க, ஒரு சிலர் வந்து ஆக்டர்ஸ் போட்டோ வச்சிருப்பாங்க.
ம் ஆமா ஆமா.
அதே மாதிரி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அன்னெசரியா எதுன்னு வந்து எழுதிட்டு இருப்பாங்க.
ம் ம் ம்
அதெல்லாம் இருக்கக்கூடாது, கிளீனா இருக்கணும். நம்பர் பிளேட்னா நம்பர், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மட்டும் தான் இருக்கணும்.
ம்
அன்னெசரியா வந்து எதுவுமே எழுதக்கூடாது, எந்த போட்டோவும் இருக்கக்கூடாது.
ம் ம்
ஒரு சிலர் மதத்தை இது பண்ணி அந்த சாமி போட்டோலாம் வச்சிருப்பாங்க, அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அது இல்லாம இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அட்வொகேட்டு ப்ரெஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஏமாத்துறவங்களும் இருக்காங்க.
ம் ஆமா.
யாரும் வந்து உண்மையா இருக்கிறவங்களும் இல்லை, ஏமாத்துற பர்சன் இருக்காங்க.
ம் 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 ஆமா ஆமா பண்றாங்க தான்.
நான் வந்து நிறைய பேரை சொல்லல, ஒரு சிலரை அப்படி சொல்றேன், ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. இப்ப ப்ரெஸ்ன்னு போட்டு போலீஸை ஏமாத்திட்டு போறவங்களும் இருக்காங்க.
ஆமா
போலீஸ்காரங்க நினைப்பாங்க ப்ரெஸ் ஏதோ எமர்ஜென்சியா நியூஸ் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, விட்டுருவாங்க.
போறாங்கன்னு நினைப்பாங்க. ஆமா.
ஆனா பாத்தீங்கன்னா அவங்க வந்து வேற எதனா அதை ஏமாத்திட்டு போற மாதிரி இருக்கலாம்.
ம் ம்
ஸோ இது மாதிரிலாம் கண்ட்ரோலை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் கவர்மெண்ட் ஒரு ரூல்ஸ் போட்டிருக்கு.
ம் ம் ம்
அந்த ரூல்ஸ் எப்படி இருந்தாலும் அது நம்ம நல்லதுக்கு தான், அதை வந்து கடைபிடிப்போம்.
நல்லதுக்கு தான். அது ஏதாவது ப்ராப்பரா டாக்குமெண்ட் வாங்கி செக் பண்ணாங்கன்னா ஓகே, ஐடி கார்டு.
அதான் அது உங்ககிட்ட இருந்து அது உங்ககிட்ட இருந்ததுன்னா தாராளமா நீங்க காமிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுல இருந்து எதுவுமே சொல்ல.
ம் ம் ம்
அதனால கவர்மெண்ட் எது போட்டாலும் நம்மளுக்கு நல்லதுதான். சரி, அதை விடுங்க.
ம்
இப்ப என்ன நியூஸ், அரசியல் களம் என்ன, தேர்தல் களம் என்ன என்ன
ஆ ஆமா ஆமா நானுமே நினைச்சேன். ஃபர்ஸ்ட் அதை தான் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும், அதை பத்தி பேசணும்னு நினைச்சேன்.
ம்
நம்ம அண்ணாமலை அண்ணன் என்ன மத்திய சென்னையில வந்து ஏதோ மீட்டிங் எல்லாம் போடுறா அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. நானும் ரொம்ப ஆவலோட இருந்தேன். ஓகே இவர் ஏதோ ஒன்று அடுத்து பண்ண போறாரு பேச போறாருன்னு. அப்படியே ஜம்ப் அடிச்சுட்டு கோயிலுக்கு ஏதோ போயிட்டாராமே.
அந்த கதை என்னன்னா, இப்போ நம்மளுக்கு எலெக்ஷன் வந்து நடந்து முடிஞ்சுச்சு.
ம் ம்
இப்போ இங்க முடிச்சிட்ட உடனே அண்ணன் என்ன பண்ணாரு, கர்நாடகாலையும் கேரளாலையும் கேம்பெயின் பண்ணாரு.
ஆமா ஆமா.
அந்த பிஜேபி ஆதரவுலாம் ஆரம்பிச்சு அங்க பிரச்சாரத்துக்கு போனாரு.
ம்
பிரச்சாரத்துக்கு போயிட்டு என்ன பண்ணாருன்னா, சரி அதுக்குள்ள இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு பிரச்சனை ஒண்ணு கிளம்பிருச்சு. அவர் அந்த பக்கம் போய் அந்த அதர் ஸ்டேட் கேரளா கர்நாடகா போயிட்டு பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது இங்க தமிழ்நாட்டுல வந்து ஒரு பிரச்சனை கலந்து வந்துருச்சு.
ம் ம்
என்ன பிரச்சனைனா, இப்ப எலெக்ஷன் நடந்துச்சுல, எலெக்ஷன் நடக்கும்போது பூத் ஏஜென்ட்டுங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, பூத் செலவுகளுக்காக என்ன பண்ணுவாங்க, அமௌண்ட் வந்து ஒவ்வொரு கட்சியும் இதை குறித்து நம்ம பேசி இருக்கோம்.
ம் ஆமா
அது வந்து ஆமா, அது வந்து மதுரையில வந்து அது மாதிரி சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா.
ஆமா ஆமா ஆல்ரெடி பேசியிருக்கோமே.
அப்புறம் மத்திய சென்னையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம் ம் ம்
இந்த மத்திய சென்னையில வந்து பூத் ஏஜென்ட் வச்சு இது பண்ணிட்டு, ஆனா வந்து மத்திய சென்னையில வந்து ஒரு பூத்து மட்டும் கலைக்காம அப்படியே வச்சிருக்காங்க.
ம்
அந்த பூத்துல மட்டும் அடிக்கடி நிர்வாகிகள்லாம் போயிட்டு சந்திச்சுன்னு வந்துட்டு இருக்காங்க.
ம்
அப்படி வரும்போது ரெண்டு பேருக்கு வந்து மத்திய சென்னை பொறுப்பாளர்கள் ரெண்டு பேருக்கு வந்து என்ன பண்ணிருக்கு, ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணிருக்காங்க, சண்டை போட்டிருக்காங்க. இது சண்டை போட்டது மட்டும் இல்லாம இது இவங்களுக்குள்ளே முடிக்காம என்ன பண்ணிருந்தா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ம் ம்
போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு என்ன பண்ணிருக்காங்க, இவர் அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அவர் இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், ஒருத்தர் ஒருத்தர் ஆ ஆமா, ஒருத்தர் ஒருத்தர் மேல ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்து இது எஃப்ஐஆர் போயிட்டு பயங்கரமா பூதாகாரம் ஆயிட்டு தலைமை வரைக்கும் போயிட்டு இருக்கு.
அது பிஜேபியில வழக்கமா நடக்கிறது தானே. ம். ம். ஆ.
இந்த விஷயம் தலைமை வரைக்கும் போடும்போது அப்போ என்ன பண்ணிருக்காரு அண்ணாமலை வந்து, நான் மீட்டிங் போட்டு ஆலோசனை கூட்டம் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு நான் கண்டிக்கிறேன், என்ன விஷயம் ஏது விஷயம்.
ஆமா, ஆமா. ம், ம்.
அப்போ இது மாதிரி சொல்றீங்களா, நம்ம வந்து ஊழல் ஊழல் நம்ம வெளியில சொல்லிட்டு இருக்கோம், ஃபர்ஸ்ட் நம்மளுக்குள்ளே ஊழல் நடக்குது, கொடுத்த காசை வந்து நீங்க எலெக்ஷன்ல வேலை பார்த்தவங்களுக்கு போய் சரியா சேரல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, ஃபர்ஸ்ட் அந்த வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாரு.
ம். ம். ம்.
இந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணும்பொழுது என்ன ஆச்சுன்னா, யாருன்னா ப்ரெஷர் கொடுத்தாங்களா, என்ன எதுனா ஒரு இஷ்யூவா, இல்லை யாருன்னா ஆதரவாளர்கள் அதிகமாக இருக்கிறவங்க யாருன்னா ப்ரெஷர் கொடுத்தாங்க, மீட்டிங் வைக்கக்கூடாது, நீங்கள் வந்து இது இதை பற்றி பேசக்கூடாது, விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா ப்ரெஷர் இல்லை மேலிடத்துல இருந்து எதனா ப்ரெஷர் வந்துச்சா நம்மளுக்கு தெரியல.
ம். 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 ஆமா.
என்ன பண்ணிட்டாரு, இங்க ஸ்கிப் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டா என்ன பண்ணிட்டாரு, பழனி கோயிலுக்கு போயிட்டு பழனி கோயிலையும் அப்படியே அமைதியா வந்து என்ன பண்ணிருக்காரு, குடும்பத்தோட போயிட்டு கோயில் சாமி தரிசனம் எல்லாம் பண்ணிட்டு.
ம். ம். பார்த்தேன், ஒரு நெட்டிசன்ல போட்டிருந்தாங்க, ஒரு மலை இன்னொரு மலைக்கு போயிருக்கு அப்படின்னு.
ஆமா, அண்ணாமலை வந்து என்ன பண்ணிருக்காரு, பழனி மலைக்கு போயிட்டு சாமி தரிசனம் பண்ணி அங்க இருக்கிற எல்லாரும் வந்து செல்ஃபி எடுங்க செல்ஃபி எடுங்க, அவங்களுக்கு வந்து செல்ஃபி எடுத்து இது பண்ணியிருக்காங்க.
ம். ம். ஆமா, ஆமா. ம். ம்.
இது ஒரு பயங்கரமா ஒரு வந்து எதுக்கு அண்ணாமலை நான் வந்து மீட்டிங்கை வந்து கேன்சல் பண்ணி கண்டிப்பா இருந்திருக்கலாம், அதனாலதான் அவர் என்ன பண்ணிருக்காரு, இங்க ஸ்கிப் பண்ணிட்டு கோயிலுக்கு போயிட்டாரு அப்படின்ற ஒரு வார்த்தை வைக்கிறாங்க.
அப்ப ஏதோ ஒரு உள்குத்து இருக்கு அதுல. ம். ம். அது இருக்கட்டும் தினேஷ், விடுங்க. தமிழ்நாட்டுல இதெல்லாம் எப்பவுமே நடக்கிறது தான், அது நமக்கு தெரிஞ்சதுதான்.
ம்
நார்த் சைட்ல வந்து ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து பிஜேபி வந்து யாருமே உள்ள வரக்கூடாது, உள்ள வந்து அவங்கள அடிச்சு துரத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். உங்களுக்கு அதை பத்தி ஏதாவது தெரியுமா?
ம் ஆமா ஆமா, அந்த விஷயம் வந்து பயங்கர பரவலா போயிட்டு இருக்கு, பெரிய பூதாகரமா வெடிச்சிருக்குன்னு சொல்லலாம்.
ம். ம்.
என்னன்னா, இந்த ராஜ்புத் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு சமூகம் இருக்கு, ராஜ்புத்ரி சமூகம் அப்படின்ட்டு.
ம்.
அந்த சமூகம் இல்லாம அப்புறம் சத்திரிய சமூகம் சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு சமூகம் இருக்கு.
ம்.
அந்த சமூகத்து ஆள்களை வந்து என்ன பண்ணிருக்காங்க, பிஜேபியோட கேண்டிடேட் என்ன பண்ணிருக்காரு, இவங்க வந்து முகலாயர்கள், அதாவது அந்த முஸ்லீம்களாம் வந்து அப்போ வந்து முஸ்லீம் வந்து நம்ம இந்தியாவை ஆண்டு இருந்தாங்களா, அந்த டைம்ல வரும்போது இவங்க வந்து முடி முஸ்லீம்களுக்கு அடிமையா இருந்தாங்க, ஏன் இவங்களுக்கு வந்து முஸ்லீம்களுக்கு வேலை செஞ்சிருந்தாங்க, இது இல்லாம இந்த பெண் இந்த இவங்க சமூகத்து பெண்களை முஸ்லீம்களுக்கு கல்யாணமும் பண்ணி கொடுத்தாங்க, அப்படி அப்படி இருந்து சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி பேசியிருக்காரு போல இருக்கு.
ம். ஆ, ஆ. ம். ம். ம்.
அதுல வந்து அவங்க வந்து பயங்கரமா ரொம்ப கொதிச்சு எழுந்துட்டாங்க.
ஆ, ஆ.
என்ன ஒரு விஷயம்னா, போன எலெக்ஷன்ல வந்து இந்த சமூகத்துல, அதுவும் இல்லாம இந்த சமூகத்தினர் மற்றும் இல்லாம ஒரு சில இந்துக்கள் மத்தியில இவர் என்ன பண்ணாரு, பயங்கரமா ஓட்டு வாங்கி செல்வாக்கு வாங்கி வின் பண்ணாரு நம்ம மோடி வந்து போன வாட்டி தானே.
ம். ஆமா, ஆமா.
இந்த உத்தரப்பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், ம மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், இந்த நான்கு மாநிலத்துல என்ன பண்ணிருக்காங்க, இந்த இந்த சமூகத்தினர் வந்து அதிகம் பேர் இருக்காங்க.
ம். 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 ம்.
இப்ப இங்க இருக்கிற இவங்களதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தினரோட வாக்கு வங்கி வந்து அதிகம்.
ம்.
அதனால இவங்களுடைய வாக்கு வங்கி பேஸ் பண்ணி என்ன பண்ணாரு இவர் வந்து அரசியல்ல வந்து எலெக்ஷன்ல வந்து பயங்கரமா இது பண்ணாரு.
ம்.
இப்போ என்னன்னா இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, அப்படி ஆப்போசிட் ஆயிருக்காங்க. இது மாதிரி பாஜக தலைவர் வந்து கருத்து தெரிவிச்சதுனால, கருத்து சொன்னவரும் கொஞ்சம் வெயிட்டான ஆளு, இப்ப இவரே பகச்சிக்க முடியாது, அவங்களே பகச்சிக்க முடியாது.
ம். ஓ. ம். ஆ.
இவரை வந்து ஏன் பேசணும் எதுக்கு பேசணும்னு சொன்னா இவங்களுடைய வாக்கு வங்கி, இவங்களோட ஓட் பேங்க் இருக்குல்ல, இவங்களும் வந்து என்ன பண்ணுவாங்க, பேக் அடிப்பாங்க.
ஆமா. ம். ம். ஆமா.
அவங்களே கேட்டாங்கன்னா அவங்களும் வந்து இது பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் பகச்சிக்க முடியாம நடு நிலைமையில நின்னதுனால இப்போ அவங்க சைடு என்ன பண்ணாங்க, அந்த ராஜபுத்திரிய சமூகத்தினர் அவங்க என்ன பண்ணாங்க, அது பஞ்சாயத்தெல்லாம் கூட்டி என்ன பண்ணிருக்காங்க, பிஜேபிக்கு வந்து ஆதரவு தரக்கூடாது, நம்ம வந்து என்ன பண்ணணும், அவங்கள எதிர்க்கணும், அவங்கள உள்ளவே வர வர வரவிடக்கூடாது, வந்தாங்கன்னா துரத்தி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணிருக்காங்க.
ம். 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 ம்.
இப்போ இந்த ரீசனை வச்சு தான் ஃபர்ஸ்ட் எலெக்ஷனு நட கட்டம் நடந்துச்சு.
ம்.
அதுல வந்து இவங்களுக்கு கணிசமான ஓட்டு இல்லை.
ஆமா.
ரெண்டாவது கட்டமும் பார்த்தாங்க, அதுலயும் கணிசமான ஓட்டு இல்லை.
ம். ம்.
இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா மூன்றாவது கட்டத்துக்கு நான்காவது கட்டத்துக்கு அதுக்கு அடுத்த கட்ட எலெக்ஷனுக்கு இவங்க வந்து ஓட் வாங்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் கட்டம் முடிஞ்ச பிறகு இவங்க என்ன பண்ணாங்க, ரெண்டாவது கட்டத்துல முஸ்லீம்களை தாக்கி பேசுனாங்க.
ஆமா. ம். ஆமா.
இப்ப அந்த ரெண்டாவது கட்டத்துல இவங்களுக்கு வந்து ஓட் பேங்க் அவ்வளோ ஓட்டு அவ்வளோ வரல.
ம்.
இப்ப மூணாவது கட்டத்துக்கு இவங்க எக்ஸ்ட்ரீம் லெவலில் நல்லா போவாங்க, முஸ்லீம்களை இன்னும் தாக்கி பேசுவாங்க, இன்னும் கேவலமா பேசுவாங்க, ஏன் இவங்க வந்து இதையே கூட நம்ம மேஜரா எடுத்து பேசுவாங்க, அதனால வந்து அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக இவர் இந்துக்களை உயர்த்தி பேசி முஸ்லிம்களை வந்து தாழ்த்தி பேசினார் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க பத்திரிகையாளர்.
ம். ம். தாழ்த்தி பேசுறாரு.
மூத்த பத்திரிகையாளர்கள் என்ன பண்றாங்க, கருத்தை முன்வைக்கிறாங்க.
ம். ம்.
சோ இதனால தான் அவங்க என்ன பண்ணிட்டு கோவப்பட்டு என்ன பண்றாங்க, இவங்க வந்து உள்ள வரக்கூடாது, பாஜக உள்ள வந்தா நாங்க துரத்தி அடிப்போம், எங்க சமூகத்தை பத்தி இவர் இழிவா பேசிட்டாங்க, அதை கண்டிக்காம இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஆதரவு தெரிவிச்சு அந்த வேட்பாளரை இவர் இன்னும் ஊக்கப்படுத்துறாருன்னு சொல்லிட்டு பாஜக எங் நாங்க எங்க சமூகம் இருக்கிற இடத்துல ஒரு இடத்துல கூட நாங்க வரவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தை கூட்டி அவங்க பஞ்சாயத்துல முடிவு பண்ணிட்டாங்களாம்.
ம். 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 ஆ. ம்.
எல்லாம் அந்த ராஜ்புத்திரி சமூகத்தினர் என்ன பண்ணிருக்காங்க, பஞ்சாயத்தை கூட்டி அந்த பஞ்சாயத்திலே முடிவு பண்ணிட்டாங்களா, பாஜகவுக்கு ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது, ஏன் நீங்க வந்து எதிர்கட்சிகள் அதாவது இந்தியா கூட்டணி நீங்க ஆதரிச்சானாலும் ஆதரிங்க, பாஜகவுக்கு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க.
ம். போகக்கூடாதுன்னு. ஆ. ம். ம்.
இப்ப இவங்க எடுத்த ஸ்டாண்ட் வந்து இந்தியா கூட்டணிக்கு பலமா இருக்குதுன்னே சொல்லிட்டு அரசியல் வல்லுநர்கள் வந்து என்ன பண்றாங்க, கருத்தை தெரிவிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
இப்போ ராஜபுத்திரி சமூகத்தை சேர்ந்த இன்னும் ரெண்டு மூணு சமூகம் சேர்ந்து சேர்ந்து வந்து பாஜகவுக்கு எதிராக நிக்கிறதுனால இது இந்தியா கூட்டணிக்கு கொஞ்சம் பக்கபலமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரு அரசியல் வல்லுநர்களும் சொல்றாங்க.
ம். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எம்மதமும் சம்மதம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே மக்களே ஒற்றுமையா இருக்கிறாங்க. ஒரு தலைவனா இருந்து நல்லபடியா வழி நடத்தக்கூடிய இவரே வந்து ஏன் இப்படி பிரிவினை ஏற்படுத்துறாரு?
இவர் ஏன் பிரிவினை ஏற்படுத்துறாருன்னா இவருக்கு வந்து வாக்கு அரசியல் தான் ரொம்ப முக்கியமா இருக்கு.
ஆ.
இப்ப அந்த சமூகத்தினர் வந்து பாஜக கேண்டிடேட் வந்து இப்படி பேசிட்டாரு, அதனால இந்துக்கள் வந்து துன்புறப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, இவர் முஸ்லீம்களை தாக்கி பேசினார், அவங்கள கூல் பண்றதுக்கு இவங்களை எதிர்த்து பேசினார்.
ம். ம். ம்.
ஆனா இப்போ அதுவும் இல்லாம இதுவும் இல்லாம இவருக்கு எல்லாமே வந்து சூழ்ந்தடிச்சிச்சு.
ம்.
இப்போ முஸ்லீம்களும் முஸ்லீம்களும் என்ன பண்றாங்க, இது மாதிரி கேவலமா பேசுறேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்க, இந்துக்கள் என்ன பண்றாங்க, நீங்க இது மாதிரி பேசுறீங்க, உங்க ஆட்கள் இது மாதிரி பேசிட்டாங்க, எங்களை இழிவா பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம்.
ம்.
இப்ப ரெண்டு பக்கமும் இவருக்கு வந்து எதிரியா தான் இருக்கு.
இப்ப எப்படியோ மக்கள் இவருக்கு ஒரு தக்க பதிலடி கொடுத்தே ஆகணும் கண்டிப்பா.
கண்டிப்பா கொடுப்பாங்க. அது கூடிய சீக்கிரத்துல ஜூன் நாலாம் தேதி விரைவில் தெரியும் நம்மளுக்கு.
அது இருக்கட்டும் தினேஷ், இந்த பிஜேபி எல்லாம் நானூறு இடம் நானூறு இடம்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, இப்ப அந்த நானூறு ஆளையே காணுமே, அந்த பேச்சே இல்லையே சவுண்டு.
அது என்னன்னா, இவங்க தேர்தல் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்ணாங்க, எலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது பாஜக கண்டிப்பா நானூறு இடத்த நாங்க சி பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே முன் வச்சு பேசுனாங்க.
ஆ. ம். ஆமா சொன்னாங்க. ம்.
அதாவது ஃபர்ஸ்ட் கட்ட எலெக்ஷன், அதாவது நம்மளுக்கும் நம்ம மாநிலத்தை சேர்ந்து அப்புறம் ரெண்டு மூணு மாநிலம் சேர்ந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் நடக்கும்போது என்ன பண்ணாங்க, உற்சாகமா வந்து என்ன பண்ணாங்க, எல்லாரும் நானூறு நானூறு நானூறுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க.
ம். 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 ஆமா சொல்லிட்டு இருந்தாங்க.
பாஜக தலைவர் சின்ன மட்டத்திலேருந்து பெரிய மட்ட தலைவர்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருந்தாங்க, நானூறு நானூறு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ஆமா. ம். ம்.
இப்போ என்னன்னா அந்த சவுண்ட் வந்து கம்மியா இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் கட்ட எலெக்ஷன் நடந்ததுல அதுல வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவங்களுக்கு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஆதரவா ஓட்டு வரும், இது மாதிரி பேசணும் அது பேசினா ஆதரவா ஓட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, பேசுனாங்க.
ம். ஆமா. ம். ம். ம்.
பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டிலேயே தாரா போட்டு என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டிலேயே இருந்துட்டு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, பிரச்சாரமும் மேற்கொண்டாங்க. ஒரு நாள் நம்மளுக்கு வந்து கணிசமான ஓட்டு வரும் அப்படின்னு நினைச்சாங்க.
ம். ஆமா.
ஆனா ரிசல்ட் வந்து என்ன பண்ணிருக்குன்னா, அதாவது அவங்களுக்கு உளவுத்துறை இருக்குல்ல, உளவுத்துறை ரிப்போர்ட் எல்லாம் வந்து என்ன கொடுத்துருக்காங்கல்ல, அந்த ரிப்போர்ட்டோட ரிசல்ட் என்னாச்சுன்னா, இவங்களுக்கு வந்து ஓட்டு ஃபர்ஸ்ட் கட்டத்துல இருந்து ஓட்டு சரியா வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசல்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம். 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 ம்.
ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்கு.
ம்.
கொடுத்ததுல அதுல இருந்து என்ன பண்ணாங்க, கொஞ்சம் டவுன் ஆயிட்டாங்க. சரி இருந்தாலும் நம்ம ஆமா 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 கொஞ்சம் டவுனா இருந்தாங்க.
அப்படியே ஆஃப் ஆகி உட்காந்துட்டாங்களோ?
அது சரி, ரெண்டாவது கட்டத்துல அதை நம்ம பிடிப்போம், ஃபர்ஸ்ட் கட்டம் தான் நம்மளுக்கு இதுவாயிருச்சு.
ம்.
ஆனா ஏன்னா தமிழ்நாடை பத்தி அவங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம என்னதான் குட்டிக்காரணம் போட்டாலும் தமிழ்நாட்டுல வர முடியாது, தமிழ்நாட்டுல தாமரை வந்து மலராது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா தெரியும்.
ம். தெரியும். ஆமா. ம். ஆமா. ம். ம். ம்.
ஏன்னா சூரியன் வந்து அப்படி உதிக்குது, அந்த உதித்ததுல வந்து நம்ம வந்து கருகி தான் போவோமே கண்டி மலர முடியாதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம். ஆமா. மலர மாட்டோம். ம். ம்.
அதனால ரெண்டாவது கட்டத்துல வந்து நம்ம பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ரெண்டாவது கட்டத்துல செகண்ட் கட்டத்துல என்ன பண்ணாங்க, எலெக்ஷன்ல வந்து பயங்கரமா பேசினாங்க.
ம்.
அதுல தான் நம்ம மோடி ஐயா வந்து என்ன பண்ணாரு, முஸ்லீம்லாம் தாக்கி பேசினாரு.
ஆமா.
அப்படி பேசும்போது என்ன பண்ணாங்க, அதுல நம்மளுக்கு ஓட்டு வந்துரும் அப்படின்னு நினைச்சு பேசினாரு.
ம். ம்.
ஏன்னா ரெண்டாவது கட்டம் நடந்ததுல வந்து முஸ்லிம்கள் பகுதி அவ்வளவும் இல்லை, இந்துக்கள் பகுதி தான், இந்துக்கள் தொகுதி தான் அதிகமாக இருந்ததுனால அவங்க வந்து அப்படி பேசுனாங்க.
ம். அதிகமா இருக்கு. ம். ம்.
அப்படி பேசும்போது என்ன பண்ணாங்கன்னா, நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு ரெண்டாவது ரிசல்ட் வந்து அவங்களுக்கு ரிப்போர்ட் போயிருக்கு, உளவுத்துறையில இருந்து ரிப்போர்ட் போயிருக்கு.
ம். ம்.
என்னன்னா உங்களுக்கு வந்து சரியா ஓட்டு வரல, அதனால இந்த வாட்டி வந்து இந்தியா கூட்டணி வந்து சாலிடா வந்து இருநூத்தி இருபது தொகுதியில சாலிடா வந்துரும், கன்ஃபார்மா வந்து இருநூத்தி இருபது தொகுதியில வந்துரும், உங்களுக்கு வந்து கொஞ்சம் சர்க்கிள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கொடுத்துருவோம்.
ம். ஓ! ம். ம்.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த நானூறுன்றதை விட்டுட்டாங்க.
ம். விட்டுட்டாங்க. ம்.
நானூறு நம்மளுக்கு சொல்ல தேவையில்ல, ஏன்னா நம்மளுக்கு வந்து அசிங்கமாயிரும் ஆரம்பத்துல சொன்னாங்க.
ம்.
ஆனா அது ஏன்னா ஏன்னா ஆரம்பத்துல வந்து அவங்க ஒரு கணக்கு போட்டு சொன்னாங்க.
ம்.
அந்த கணக்கு வந்து ஃபர்ஸ்ட் கட்டத்துல செகண்ட் கட்ட எலெக்ஷன் நடந்ததுல அந்த உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்ததுல அதுல வந்து அவங்களுக்கு எடுபடலை.
ம்.
அதனால என்ன பண்ண நானூறு விட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்க, இப்ப நார்மலா பேசுறாங்க.
ம். ம். ம்.
இதுதான் ப சிதம்பரம் என்ன பண்ணியிருந்தாரு, சமீபம் ஒரு ட்வீட் ஒர்க் பண்ணிருந்தாரு.
ம். ஆமா.
என்னன்னா ஃபர்ஸ்ட் இவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, நானூறு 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 சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மோடி அரசு மோடி அரசு மோடி அரசு சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாஜக அரசு பாஜக அரசு சொல்லியிருந்தாங்க.
ம்.
இப்போ ரெண்டு கட்ட எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிட்ட பிறகு என்ன சொல்றாங்கன்னா, என்டிஏ கூட்டணி அரசு, என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணி.
ம். ம்.
ஏன்னா என்டிஏ கூட்டணின்றது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணின்றது அவங்க சொல்லவே இல்லை.
ஆ.
மோடி அரசு பாஜக அரசு நானூறு சீட் எடுப்போம் அப்படிதான் சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
இப்போ வந்து என்டிஏ கூட்டணி என்டிஏ கூட்டணி சொல்றான்னு சொல்லிட்டு நம்ம சிதம்பரம் ஐயா வந்து என்ன பண்ணியிருந்தாரு, ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு.
ம். ஆமா. ட்வீட் போட்டிருந்தாரு. ம்.
அது பயங்கர வைரலா இது வச்சு.
ம்.
ஏன்னா அது அவங்களுக்கு ஒரு பெரிய பேக் ஒன்று. ஏன்னா இப்போ இவங்க வந்து பிரச்சாரம் மேற்கொண்ட இடத்துலலாம் தாங்க இவங்க பத்து வருஷம் ஆட்சியில இருந்தாங்க.
ஆமா.
அது அது அந்த ஆட்சியில இருந்து என்னென்ன செஞ்சாங்கன்றத சொல்லல.
ம். ம்.
காங்கிரஸ் மேல முழுக்க முழுக்க அவங்க பழிய சுமத்துனாங்களே கண்டி, காங்கிரஸ் இப்படியெல்லாம் ஏமாத்திச்சு, அப்படியெல்லாம் ஏமாத்திச்சு, இப்படியெல்லாம் ஏமாத்திச்சுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளை காங்கிரஸ் தான் போட்டு தாங்கினாங்களே சரி, இவங்க செஞ்ச நல்லது சொல்லவே இல்லை.
ஆமா. ம். ம். ம்.
இது அவங்களுக்கு ஒரு பெரிய அடி, பாஜக வந்து ஒரு பெரிய அடி.
ம். ஆமா.
இன்னொரு அடி என்னன்னா காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை.
ம்.
தேர்தல் அறிக்கையில வந்து என்ன பண்ணாங்கன்னா மக்களுடைய நலன்கள்லாம் பார்த்தாங்க. அந்த ஜிஎஸ்டி வரி, கலால் வரி, இதெல்லாம் நாங்கள் தள்ளுபடி பண்ணுவோம், விவசாயிகளுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுப்போம், அவங்க விளைபொருட்களுக்கெல்லாம் அவங்க ஒரு தொகை வச்சிருந்தாங்க, இந்த ரேட்ல இருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் முன் வச்சிருந்தா அந்த கோரிக்கையெல்லாம் நாங்கள் எடுத்து பண்ணுறோம்.
ஆமா, ஆமா. ம். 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 ம்.
பிஜேபி கிட்ட வந்து என்னென்ன கோரிக்கை வச்சாங்களோ அந்த கோரிக்கையெல்லாம் நாங்கள் எடுத்து பண்றோம், விவசாயிகளுக்காக நாங்கள் பண்றோம். அதே மாதிரி ஏழை மக்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து அவங்க முன்னேற்றத்திற்காக நாங்கள் கொடுப்போம்.
ம்.
அதே மாதிரி பணக்காரங்களுக்கு கொடுத்த பணத்தெல்லாம் பிடுங்கி திருப்பி நாங்கள் ஏழைங்கள் மக்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்து செம்ம அறிக்கை.
ம். ஆமா. சூப்பரான அறிக்கை அது. ஆமா.
அந்த அறிக்கை வந்து பயங்கரமான ஒரு அடியா இருந்தது இவங்களுக்கு.
ம். ம்.
இவங்களோட தேர்தல் அறிக்கை, பிஜேபியோட தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கன்னா அவங்களுக்காகவும் பணக்காரங்களுக்கு உரியதான் இருந்தது.
ம். ம்.
ஆனா காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை வந்து நடுத்தர மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, விவசாயிகளுக்கு, படித்த இளைஞர்களுக்கு எல்லாருக்குமே வந்து பொதுவா இருந்ததுனால இப்ப அதுவும் ஒரு பேக் அடியா இருந்ததுனால இப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நானூறு நானூறுலாம் வேண்டாம், பொதுவா நம்ம வந்து எலெக்ஷனை சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்ல வந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு, ஒரு ரிசல்ட் வந்திருக்கு.
ம். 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 ம்.
இது வந்து எப்படி பார்த்தாலும் பாஜகவுக்கு ஒரு பெரிய அடினே சொல்லலாம்.
ம். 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 இவங்க இந்த ரிப்போர்ட் எல்லாம் பார்த்துட்டு ஏதாவது ஃபைனலா ஏதாவது குளறுபடி பண்ணிட்டாங்கன்னா?
அது பண்ணுவாங்க, பண்ணாமலாம் ஒன்றும் இல்லை.
ம்.
அது வந்து பா பொறுத்துன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலை, தேர்தல் களம், எல்லாருடைய ரிசல்ட், அதாவது அரசியல் வல்லுநர்கள், பத்திரிகையாளர் ரிப்போர்ட் ரிப்போர்ட் எல்லாத்தையும் நம்ம மக்களுடைய கருத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு அகைன்ஸ்டா தான் இருக்கு.
ம். ஆமா. ம். மக்கள் கருத்து கணிப்பு. ஆமா. ஆமா.
இப்போ இதுல இவங்க எதனா குளறுபடி பண்ணி திருப்பி பாஜக வந்துச்சுன்னா அது அவங்களுக்கு பெரிய ஒரு பிளாக் மார்க்காவே இருக்கும்.
ம்.
அது பெரிய ஒரு புரட்சியை வெடிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு.
ம். ஆமா, ஆமா.
ஏன்னா இப்ப இருக்கிற அரசியல் களம் எல்லா ஸ்டேட்லயும் சரி, எல்லா தொகுதியிலும் சரி, இவங்களுக்கு வந்து பின்னாடி தான் பாஜக வந்து பேக்வேர்டு தான்.
ம்.
ஏன்னா இவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றமும் கிடையாது, பின்னடைவுல தான் நிறைய பேர் இருக்காங்க, இப்பவே பின்னாடி இருக்காங்க.
ம். ம். ஆ.
இதுக்கு மீறி இவங்க வந்து ஏதோ ஒரு நீங்க சொன்ன மாதிரி குளறுபடி பண்ணி மிஷின்ல ஹேக் பண்ணி இது பண்ணி எதனா ஒன்று கோல்மால் பண்ணி வந்துட்டாங்கன்னா அது ஒரு பெரிய புரட்சி வெடிக்கிறதுக்கே வாய்ப்புகள் உண்டு.
ம். கண்டிப்பா.
கண்டிப்பா ஒரு பெரிய புரட்சி வாய்ப்பு உண்டு.
ஆமா, ஆமா.
இவங்க வந்து பாஜக வந்து இது மாதிரி தான் குறுக்கு வழியில தான் வந்து ஆட்சியை பிடிச்சாங்க, இத்த இந்த பத்து வருஷம் ஆட்சி இப்படி தான் பிடிச்சிருக்காங்க, இப்போ இப்படிதான் ஆட்சி பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு புரட்சி வெடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே உண்டுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்து கணிப்பு சொல்றாங்க.
ம். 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 சரி தினேஷ், நம்ம முதலமைச்சர் வந்து இன்னைக்கு காலையில கொடைக்கானல் போனார் ரெஸ்ட் எடுக்க.
ஆமா,
அதுக்காக வந்து மதுரை வரைக்கும் ஃப்ளைட்ல போயிருந்தாரு. ஸோ ஏர்போர்ட் போகும்போது பிஜேபியோட நிர்வாகி ஒருத்தர் போயிட்டு ஏதோ மனுலாம் கொடுத்துருக்காராமே, அதை பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
அவங்கள விடுங்க, அவங்க இப்படிதான் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
இவங்க என்னவோ போதைப் பொருள் வந்து இங்கதான் புழக்கத்திலேயே இருக்கிற மாதிரி, இங்கதான் இது பண்ற மாதிரி இவங்க வந்து கம்ப்ளைண்ட்லாம் பண்ணிருப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த போதைப் பொருள் வச்சு ஒரு புகார் கொடுத்தா சொல்லிட்டு நியூஸ் வந்தது.
ம். ம். ம்.
இவங்களை இது விடுங்க, குஜராத்ல ஒரு மேட்டர் நடந்திருக்கு.
ஆமா, ஆமா. நான் கூட படிச்சிருந்தேன்.
குஜராத்ல என்னன்னா ஒரு குடனே வந்து ஒரு தயாரிப்பு நிறுவனத்தையே வந்து பிடிச்சிருக்காங்க, தயாரிக்கிற இடமே நீ பிடிச்சிருக்காங்க.
ம். ம்.
என்னன்னா இவங்க வந்து குஜராத்ல வந்து ஒரு வந்து ஒரு இடத்துல வந்து இது பண்ணியிருக்காங்க. அங்கன்னா நான் போதைப் பொருளை தயாரிக்கிறாங்களாம் குடனே.
ம்.
அங்கிருந்து தான் எல்லாருக்கும் சப்ளை ஆகுது போல இருக்கு.
ம்.
அங்கிருந்து தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க இவங்க குஜராத்ல வந்து முந்நூறு கோடி எவ்வளோ சம்திங் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று படிச்சேன்.
ஆ.
ஆமா, முந்நூறு கோடி சம்திங். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடத்துல வந்து குடனே பிடிச்சிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. எங்க இருந்துன்னா குஜராத்ல இருந்து தான்.
ம்.
இன்னொன்னு என்னன்னா குஜராத் கடலோரத்துல வந்து ஏழாயிரம் கோடியோ எத்தனையோ சம்திங், அது எவ்வளோன்னு தெரியல, அவ்வளோ கோடி வந்து போதைப் பொருட்களை கைப்பற்றிருக்காங்க குஜராத் கடலோரத்துல.
ஆ. ஆ.
அது வந்து என்னன்னா இப்போ இவங்க வந்து குஜ இங்க தான் போதைப் பொருட்கள் இருக்கு, போதைப் பொருட்கள் புழக்கமா இருக்கு, போதைப் பொருட்கள் இதுவா இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஆனா அங்க இருந்தா டிஸ்ட்ரிபியூட்டே ஆகுது.
ஆ.
குஜராத்ல தான் மெயின் இடமாவே குஜராத்ல தான் இந்த குடோனை கண்டுபிடிச்சிருக்காங்க, தயாரிப்பு நிறுவனத்தை பிடிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
பிடிச்சி என்ன பண்ணிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, எல்லாத்தையும் இதெல்லாம் பண்ணிட்டு கைப்பற்றுறாங்க.
ம். ம். ம்.
இப்ப இவங்க வந்து அப்படி என்ன பண்ணுவாங்க, பரிசுத்தமான் மாதிரி என்ன பண்ணுவாங்க, போதைப் பொருட்கள்லாம் இதுவா இருக்கு. மோடியோட மாநிலம் அது, அவர் சிஎம்மா இருந்த மாநிலம், அவருடைய ஊர் அங்க இருக்கு.
ஆமா, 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 ஆமா. ம். ம்.
இப்ப அங்க இருந்து தான் போதைப் பொருட்கள் வந்து இது வந்து ஏற்கனவே ஒரு வாட்டி வந்து அதானுடைய போர்ட்ல வந்து தான் போதைப் பொருட்கள் எத்தனையாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி எவ்வளோ சம்திங் அந்த கோடி போதைப் பொருட்களை மாட்டிருச்சு.
ம். ம். ம்.
குஜராத்ல இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க, தயாரிக்கிற தயாரிப்பு இடமே இருந்திருக்கு, குடோன் இருந்திருக்கு, அதை பிடிச்சிருக்காங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் கடலோரத்துல வந்து போதைப் பொருட்கள் பிடிச்சிருக்காங்க. இப்போ போதைப் பொருளுடைய மாநிலமே குஜராத்தா தான் இருக்கு.
ம். அங்கதான் இருக்கு.
ஆமா, அப்படிதான் நிறைய பேர் சொல்றாங்க, போதைப் பொருள் மாநிலமே குஜராத் தான்.
ஆமா. ம். ம்.
ஆனா இவங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து இதுவா இருக்கு, அது இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து இவங்க வந்து கட்டுப்படுத்தியிருக்காங்க.
ம். ஆமா.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அரசு தான் பண்ணிருக்கு, கட்டுப்படுத்திருக்கு.
ம். ம்.
அதாவது ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகாம ரொம்ப கட்டுப்படுத்திருக்கு.
ம்.
அதுல ஒரு சில ரெண்டு பேர் வந்து அது மாதிரி பண்றாங்க, அது நம்ம தப்பு சொல்ல முடியாது.
ஆமா.
ஆனா அவங்களும் என்ன பண்றாங்க, கண்ட்ரோல் பண்றாங்க, அவங்களுக்கு மேல தேவையான நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா இவங்க குஜராத்ல இவங்களே சொல்லி செய்ய சொல்றாங்களா என்ன விஷயம் நம்மளுக்கு தெரியல.
ம். ம்.
ஏன்னா அதானியோட போர்ட்ல வந்து அது மாதிரி இருந்திருக்கு.
ஆமா.
அப்புறம் குஜராத்ல வந்து அந்த இடத்துல குடோன் வந்து இது பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இப்போ கப்பல்ல வந்து கடலோரத்துல வந்து போய் கைப்பற்றிருக்காங்க.
ம்.
அப்போ அங்க இருந்தா போதைப் பொருள் மாநிலமும் வந்திருக்கு.
ம்.
சோ இவங்க எதனா ஒண்ணு பண்ணணும், நாங்க இருக்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக காலையில ஒரு சம்பவம் பண்ணாங்க, அவ்வளவுதான்.
ம்.
இது மத்தபடி வேற ஒண்ணுமே இல்லை.
எப்படி இவங்களே வந்து இதையும் பண்ணிட்டு எதுவுமே நான் பண்ணலன்ற மாதிரி எப்படி இவங்களால நடிக்க முடியுதுன்னே தெரியல.
ஆமா, இவங்க வந்து முதல்வன் படத்துல சொல்லுவார்ல ரகுவரன் சொல்ல, இவரே போய் பாம்பு வைப்பாராம், இவரே போய் எடுப்பாராம் அப்படின்ற மாதிரி இவங்களே போதைப் பொருட்களான இது இது பண்ணிடுவாங்க.
ம். ம். ஆமா.
இவங்களே போதைப் பொருட்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் போதைப் பொருள் இதுவாயிருச்சு, போதைப் பொருள் இதுவாயிருச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா. இவங்க ஆயிரத்தெட்டு ஊழல் பண்றாங்க, அடுத்தவங்க வந்து ஊழல் பண்றாங்கன்றாங்க.
ஆஹ்
எப்பவுமே தான் வீட்டுல இருக்கிற குப்பையை பாக்குறது இல்ல, அடுத்தவங்க வீட்டுல என்ன குப்பை இருக்குன்னு பாக்குறதுலதான் இவங்க எல்லாம் இருக்காங்களே.
சரி விடுங்க, அவங்கள பத்தி பேசி பேசி நம்ம தான் டயர்ட் ஆகும்.
ம்.
இன்னைக்கான நிலவரத்தை நம்ம கொடுத்துட்டோம்.
ம்.
வேற எதுவும் நியூஸோட நம்ம வந்து நாளைக்கு வந்து மக்களை சந்திப்போம்.
இன்னும் நாளைக்கு என்னென்ன நடக்குதுன்றது யாருக்கு தெரியும், நம்ம பொறுத்திருந்து தானே பார்க்கணும்.
பொறுத்து இருந்து பார்த்து அந்த நியூஸை வந்து நம்ம வந்து மக்களுக்கு நம்ம கொடுப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.